அன்பு தமிழ் மக்களே வணக்கம். காசா இஸ்ரேல் பிரச்சனையை பற்றி என்ன பேச சொன்னால் இன்னைக்கெல்லாம் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் உங்களுக்கு தான் போர் அடிக்கும். இஸ்ரேலை பற்றி விளக்கமாக சொல்ல என்னை விட நிறைய சேனல்கள் இருப்பதால் நான் கொஞ்சம் சுருக்கமாகவே சொல்லிக்கொள்கிறேன். காசா சிட்டியை காலி பண்ண சொல்லி நேத்தன்யாகு உத்தரவு பிறப்பித்துள்ளார். எண்பத்தெட்டு பர்சன்ட் காசா சிட்டி காலி ஆகிவிட்டது. மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு அங்கு பந்தி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வெளியேற்றப்பட்டதன் காரணம் காசா சிட்டியை உழுது போட்டு ஹமாஸ் விதைகளை அங்கு புதைக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த அறிவிப்பு. அந்த விதைகள் முளைக்காமல் இருக்க செய்ய வேண்டியதை இஸ்ரேல் செய்யும். களைக்கொல்லி மருந்தெல்லாம் அடிக்கப்படும். இங்கிலாந்தும் பிரான்சும் காசா சிட்டியை தயவு செய்து பிடித்து விடாதீர்கள் என்று ஏன் கதறுகின்றன? அப்ப நீ தான் அவர்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்றியா? உன் ஆயுத வியாபாரம் படுத்து விடுமே என்று பயப்படுகிறாயா, பதறுகிறாயா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் காசாவை தார வார்த்ததுக்கு முன்பு அது இஸ்ரேல் கையில் தான் இருந்துச்சு, அது தெரியுமா? அதை மறந்துட்டியா? கொடுத்த பகுதியை அவனுக்கு ஒழுங்கா ஆண்டானுங்களா? மக்களுக்கு அவன் செய்த நல்ல விஷயங்களை ஒரு பட்டியல் போட்டு பார்ப்போம். இல்லை ட்ரம்ப் மாதிரி உனக்கும் ஏதும் நோபல் பரிசு வேண்டுமா? வேணும்னா சொல்லு. வீல் சேர் கிரிக்கெட் வீரர் ஒய் வினோத் பாபு கிட்ட சொல்லி வெங்கல பாத்திர கடையிலிருந்து நோபல் பரிசு வாங்கி கொடுத்துட்றோம். உதயநிதி ஸ்டாலின் கூட நின்று ஃபோட்டோ பிடிக்க கூட நாங்கள் ஏற்பாடு பண்ணி தாரோம். ஓகே தானே உங்களுக்கு? இஸ்ரேல் நாட்டுக்குள்ள அறுபதாயிரம் இஸ்ரேலியர்கள் உள்நாட்டு கலவரத்தில் செத்து போயிருக்கானே, அவனை பற்றி நீ கவலைப்பட்டியா? இஸ்ரேல் நாட்டில் வாழ்கிறவன் இஸ்ரேலியன் தானே, நீ தான் அவனை பாலஸ்தீனன் என்று தனியாக பிரித்து பார்க்குற. ஹமாஸ் என்ற இஸ்ரேலியன் தான் ஐம்பது இஸ்ரேலியனை பிணைய கைதியாக இன்னமும் பிடிச்சி வச்சு சோறு போடாமல் வளர்க்குறான். அதை நீ என்னைக்காவது கண்டிச்சிருக்கியா? அவர்களை உடனே விட சொல்லி ஏன் கதறவில்லை? எத்தனை கிளீன்சிங் இஸ்ரேல் பண்ணுறதுக்கு நீ ஏன் பதற குறுக்க நிற்கிற? நேத்தன்யாகு ஹமாஸ் என்ற களங்கத்தை துடைத்து எறிந்துவிட்டு வேறு ஆட்சி மாற்றம் கொண்டு வரத்தான் முயற்சிக்கிறார். அதுக்குள்ள ஏன் பதறீங்க நீங்க? நீங்க ஹமாஸ் ஆதரவு நாடுன்னு அவனுக்கு காட்டுறீங்களா? இஸ்ரேல் நாட்டுக்குள்ள பெரியார் பிறக்காததுனால யூத ஜாதி அரபி ஜாதி என்று ரெண்டு ஜாதிகள் தான் இருக்குது. நீங்க தான் அவனுக்கு புதுசா பாலஸ்தீன அப்படின்னு பேரை புதுசு புதுசா பேரை வைக்கிறீங்க. அப்படி பேர் வச்சா நாங்கள் அதை ஏற்றுக்கணுமா?
எங்களை பொறுத்தவரையில் பாலஸ்தீனன் என்பவன் ஒரு இஸ்ரேலியன் தான். ஃப்ரீ பாலஸ்டைன் என்று உலகம் பூரா ப்ராபகாண்டா பண்ணிக்கிட்டு தெரியுறீங்களே. முதல்ல அந்த அரபி பெண்களுக்கு அவங்க ஃப்ரீடம் கொடுத்து இருக்காங்களான்னு கேட்டீங்களா? அக்டோபர் ஏழுக்கு முன்னால அவங்க வீட்டில் உள்ள பெண்கள் ஆண்களோட அனுமதி இல்லாமல் வீட்டை விட்டு வெளி வெளியேற முடியாது, வெளியே போக முடியாது. அது தெரியுமா? புருஷன் மனைவியை அடித்தால் போலீஸில் போய் புகார் அளிக்க முடியாது. அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கானுங்க பெண்களுக்கு. இந்தியா மாதிரி அங்கெல்லாம் பெண்ணுக்கு சுதந்திரம் இருக்கா? பெண்ணுரிமைவாதிகள் எல்லாம் இந்தியாவில் தான் கத்துவானுங்க, அங்கே கத்தவே மாட்டான். முதல்ல அரபி பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டு காசா ஃப்ரீடத்தை பற்றி பேசுங்கய்யா. பெண்கள் விடுதலைக்கு போராடும் பெண் விடுதலைவாதிகள் இங்குள்ள பாலஸ்தீன பெண்களுக்கு, சாரி இஸ்ரேலிய பெண்களுக்கு ஆதரவாக பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்து போராட ஏன் முன் வரவில்லை? அதே மாதிரி அயர்லாந்துலேயும் பெண்கள் ஆண்களின் ஏகபோக சொத்து என்று சொல்லிக்கிட்டு அவர்களை அடிமையாக தான் நடத்துகிறானுங்க. அயர்லாந்து உன் பக்கத்து நாடு தானே, உன்னோட யுனைடெட் கிங்டம்ல இருக்கிற நாடு தானே, அதை நீ எட்டி பார்க்க மாட்டியா? அங்கே போய் ஃப்ரீடத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இஸ்ரேலுக்கு வாங்கய்யா. உலகத்தில் உள்ள எல்ஜிபிடி கியூ, அதாங்க lesbian, gay, bisexual, transgender and queer, homosex மற்றும் வரம்பு கடந்த உடல் உறவுகள் பண்ணுவதற்கு அனுமதிக்கும், இவற்றை ஆதரிக்கும் இருபது நாடுகளின் பட்டியலில் பதினெட்டு நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக இருக்கின்றன. முஸ்லீம்கள் ஏன் சேம் செக்ஸை ஆதரிக்கிறார்கள்? உங்கள் அடிமை மனைவிகள் தரும் சுகம் உங்களுக்கு பத்தாதா, போதாதா? உங்கள் இச்சை தீருவதற்கு ஹமாசுகள் கடைபிடிக்கும் முறைக்கு ஏன் நீங்கள் போகிறீர்கள்? ஹமாசுகளை ஒற்றுமையாக கட்டி போட்டு வைத்திருப்பதே இதுதானே. அதுவே உங்கள் அடிப்படை கொள்கை ஆகி போனதன் காரணம் என்ன? மனித குணங்கள் உங்களுக்கு எங்கே இருக்கிறது? எப்போது அது வரும்? குரான் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு செய்ய சொல்லாது. நீங்கள் செய்யும் தவறுகளை குரான் மேல் போடாதீர்கள். எகிப்து, Syria, Lebanon, Iraq, Iran, Yemen நாடுகளில் பெண் அடிமைத்தனம் இல்லையா? சில வருடங்களுக்கு முன்பு வரை பெண்களை விலங்கிட்டு இழுத்து சென்று சந்தையில் விற்றீர்களா இல்லையா? அவர்களுக்காக போராட பெண்ணுரிமைவாதிகள், மனித உரிமை போராளிகள், சமூக நீதி மூதேவிகள் ஏன் முன்வரவில்லை? கைக்கூலி ஏதும் வாங்கிவிட்டீர்களா? முஸ்லிம் பெண்கள் என்றால் உங்களுக்கு அவ்வளவு இளக்காரமா? இந்த அரபிகளின் குணம் தெரிஞ்சுதான் இஸ்லாமிய அரசாங்கம் போலீசிலும் இராணுவத்திலும் பெண்களை சேர்க்கவில்லையோ?
அப்புறம் உங்க இராணுவ ரகசியம் எல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்சு போயிடுமே. அதனாலேயா அந்த பயம்? பொம்பளை கேட்டால் தான் எல்லா உண்மைகளையும் உளறிப்படுறீங்களே. கேதரின் கிட்ட மட்டும்தான் இராணுவ ரகசியங்களை சொல்வீங்களா? ஏன் இந்த ஓர வஞ்சனை உங்களுக்கு? பாலஸ்டைன் என்ற பெயர் கூட அரபி மொழியில் உள்ளதல்ல, அது ரோமன் வைத்த இத்தாலியன் பெயர். ரோமானியர்களால் இஸ்ரேலியனை சிறுமைப்படுத்த, அவர்களின் பாரம்பரியத்தை சீர்குலைக்க ஜுதேயா பகுதியில் வாழ்ந்த அரபிகளை குறிக்கும் சொல் இந்த பாலஸ்தீனியர்கள் என்பது. ரோமானியர்கள் ஐரோப்பிய பகுதிகளை பிடித்து ஆண்டதால் அந்த பகுதியை பாலஸ்தீனம் என்று அழைத்து அவர்கள் அதை புழக்கத்துக்கு கொண்டு வந்தார்கள். அதுதான் வரலாறு. உண்மையிலேயே பாலஸ்தீனம் என்ற நாடு இருந்திருக்குமானால் நானூறு ஆண்டு காலமாக ஓட்டோமான் ஆட்சி காலத்தில் அவன் ஆண்டு கொண்டிருந்த போது இந்த பகுதியை ஏன் பாலஸ்தீனம் என்று அவர்கள் அழைக்கவில்லை? ஏன் இந்த பகுதி அழைக்கப்படவில்லை? அப்பெல்லாம் இவருங்க நிக்கரை போட்டுக்கிட்டு குச்சி ஐசி சாப்பிட்டுக்கிட்டு பாலஸ்தீன நாட்டை பற்றி கவலைப்படாமல் பேசாமத்தானே இருந்தானுங்க. ஓட்டோமேன் ஒரு முஸ்லீம் அரசன். அவனே அந்த அரபி முஸ்லீம்களை பாலஸ்தீனம் என்று அழைக்கவில்லை. அவன் எழுதிய எந்த குறிப்பிலும் உன்னை பற்றி பாலஸ்தீனன் என்று ஓட்டோமன் குறிப்பிடவே இல்லையே. ரெண்டாயிரம் வருஷமா இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னு வெக்கம் இல்லாமல் பீலா விட்டுக்கிட்டு தெரியுறீங்க. உனது எழுபது வருட உன் பாரம்பரியம் வரலாறு எங்களுக்கு நல்லா தெரியுங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? உங்க பாரம்பரியத்தை வெளியே சொன்னா வெக்கக்கேடு. ரோமானிய பேரரசு கிறிஸ்துவத்தை அங்கு பரப்பிய போது தேமேன்னு மூடிக்கிட்டு இருந்தவனுக்கு இஸ்ரேல் என்ற நாடு உருவாக போகிறது என்றதும் சர்வமும் எழுந்து நின்று ஆட்டம் போட்டது. அங்கு ஒரு இஸ்ரேலியனாக இருக்க முடியாமல் நீ தொடங்கின யுத்தம் தான் இன்று வரையில் உன் ஜட்டியை காப்பாத்திக்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க. மானத்தை காப்பாற்றணுமேனு ஓடுறீங்க. பிரிட்டிஷ் இஸ்ரேல் பகுதியை பிடித்து உங்களை காலனி பிரஜைகளாக ஆக்கும் வரையில் எந்த பேயும் உங்களை பாலஸ்தீனன் என்று பெயரிட்டு அழைக்கவில்லையே. ஏன்பா? அப்பெல்லாம் வாதியில வெள்ளம் வருதான்னு பார்க்க கூட்டமாக போயிட்டு இருந்தீங்களா? அந்த பகுதியை மூணா பிரிட்டிஷ்காரன் பிரித்த போது வடக்கு பகுதியில் உள்ள மக்களை லெபனீஸ் என்றும் சிரியன் என்றும் பிரித்து எல்லைக்கோடு வரைந்தார்கள். அப்போது இவர்கள் பாலஸ்தீனன் என்று யாரும் சொல்லவில்லையே இவர்களை. இஸ்ரேல் பகுதியில் தனித்து விடப்பட்ட அரபிகள் இத்தாலிய மொழியில் தங்களை பாலஸ்தீனர்கள் என்று அழைத்துக் கொண்டார்கள். நியாயப்படி அவர்கள் இஸ்ரேலிய அரபி முஸ்லிம்கள். இஸ்ரேல் என்ற பெயர் அவர்களுக்கு கசந்தது. அதனால் அவர்களுக்கு இப்போது வாழ்க்கையும் கசந்து கொண்டிருக்கிறது. இப்போது சோறு கண்ட இடம்தான் சொர்க்கம் என்று சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். ஓட்டோமன் அரசு இருக்கும் போது இந்த பகுதிகளை Vilayet of Beirut, Vilayet of Damascus என்றுதான் அழைத்தார்களே தவிர விலாயத் ஆஃப் பாலஸ்டீன் என்று ஏன் அழைக்கவில்லை? சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். அப்படி ஒரு இனம் இருந்திருந்தா அழைத்திருப்பான்.
இதெல்லாம் நீங்களா கண்டுபிடிச்ச பெயர் தானே. அவனுக்கு நீங்களெல்லாம் ஒரு அரபிகளாகத்தான் தெரிந்தது. பாலஸ்தீனர்கள் அப்போதே தங்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும் என்று விரும்பவில்லை. தனி நாடு கிடைத்தால் நாம் பாதுகாப்பின்றி ஆகிவிடுவோம் என்று நினைத்தார்கள். அப்படி பயந்தார்கள் அந்த பயந்தாங்கொள்ளிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆகிய வருடங்களில் தனி நாடு அமைய வந்த வாய்ப்புகளை தட்டி கழித்தார்கள் இந்த இஸ்ரேலிய அரபிகள். ஜோர்டான் மன்னனின் கீழ் இருப்பதைத்தான் அவர்கள் அப்போது விரும்பினார்கள். தனி நாடு தங்களுக்கு பாதுகாப்பு அற்றது என்று நம்பினார்கள். இன்று வரையில் இதுதான் உண்மையும் கூட. ஹமாஸின் பிடியில் பாதுகாப்பின்றி வாழ்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, ரெண்டாயிரம் வருஷம், ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் காலத்தில் கூட காசா எகிப்தின் அரசாட்சியில் இருப்பதைத்தான் அவர்கள் விரும்பினார்கள். அப்பெல்லாம் தனிநாடு கோரிக்கை எழவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் இஸ்ரேல் காசாவை எகிப்துக்கு திருப்பி கொடுக்க முன்வந்த போது அவர்கள் எகிப்தியர்கள் ஏற்கவில்லை. இந்த ரவுடிகளை பத்தி நல்லா தெரியும் போல. என்றைக்கு சிரியா, ஜோர்டான், லெபனான் கூட ஒரு கூட்டணியை போட்டுக்கிட்டு எகிப்து நாடு இஸ்ரேல் மேல ஒரு மும்முனை தாக்குதலை தொடங்கியதோ அன்னைக்கு வச்சாண்டா இந்த இஸ்ரேல் அத்தனை நாடுகளுக்கும் ஒரு ஆப்பு. அந்த ஆப்பை இன்னைக்கு வரைக்கும் அவர்களால் அசைக்க முடியவில்லை. உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா என்று புலம்பல் தான் கேட்டது. சினாய் பகுதி, காசா பகுதி, வெஸ்ட் பேங்க் பகுதி, கோலன் ஹைட்ஸ் பகுதி எல்லாம் இஸ்ரேல் வசம் போனது. இது உண்மையான வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரிட்டன் யூதர்களுக்கு தனி நாடு கொடுக்க போகிறது என்று அறிந்த போது கூட தங்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு வரவில்லை. யூதர்களுக்கு தனி நாடு கிடைத்துவிடக்கூடாது என்பதில்தான் குறியாக இருந்தார்களே தவிர அவர்களது நாட்டை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. கெடுவான் கேடு நினைத்தான். ஆனால் இஸ்ரேல் என்ற நாடு அமைய வேண்டும் என்பது யூதர்களின் ஒரே லட்சியமாக கனவாக இருந்தது. தங்களுக்கென்று ஒரு நாடு இல்லாமல் பல தேசங்களில் பல இன்னல்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். ஐரோப்பிய நாடுகளில் ஆன்டிசெமிட்டிசம் என்ற இஸ்ரேலிய வெறுப்பு வளர்ந்திருந்ததால் தனக்கு என ஒரு நாட்டை அமைத்து அதில் நாம் நிம்மதியாக வாழலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். உலக நாடுகளில் தங்கியிருந்த யூதர்கள் எல்லாம் இஸ்ரேல் நோக்கி குமிய தொடங்கினார்கள். இஸ்ரேலிய ஜனத்தொகை பெரு பெருகுவதைக் கண்ட அரபிகளுக்கு கிலி பிடித்து கொண்டது. உலகிலேயே ஜனத்தொகை வேகமாக வளர்ந்த நாடுகளில் முதன்மையாக இருப்பது காசா பகுதிதான். முதல் குழந்தைக்கு கட்டின தொட்டில அதன் பிறகு அவர்களை அவுக்கவே இல்லை. அந்த அரபிகள் கலத்தின ஜட்டியை அதுக்கு பிறகு அவர்கள் திரும்ப போடவே இல்லை. காசா ஜனத்தொகை டபுள் ஆனது இப்படித்தான். பிறந்த குழந்தைகளில் ஒரு ஒரு குழந்தையை ஜிகாத்துக்காக தத்து கொடுக்க ஆரம்பித்தார்கள். கோவில்களில் ஆடுகளை நேர்ந்து விடுவது போல, நம்ம ஒரு கோவிலில் ஆடுகளை எல்லாம் நேர்ந்து விடுவாங்கல்ல, அதுபோல. பிறகு ஹமாஸ் அவதாரம், ஹிஸ்புல்லா சுடலை, ஹூத்திஸ் சூர்பனகைகள் அந்த கோவிலில் வந்து குடியேறினார்கள். காசா ஆமை புகுந்த வீடாக மாறியது. அதனால் விளங்காமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சோத்தையும் படுக்கையும் தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்காத நினைக்காத அரபிகள் இவர்கள். பிறகு பாலஸ்தீனர்கள் என்று ஆனார்கள். பிறகு போராளிகளாகி கடத்தல் தொழில், கொலை தொழில், கற்பு கற்பழிப்பு தொழில், ஆள் கடத்தல் தொழில், ஆயுதம் செய்து இஸ்ரேலை அழிக்கும் தொழில் என்று இவர்கள் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறார்கள். அதன் பிறகு அவர்களுடைய ஹாபி பாலஸ்தீனம் என்ற நாட்டை அடைவது ஆனது. அதற்காக அப்பாவி அரபிகள் உயிரிழக்க தயாராகி இருக்கும்போது அவர்களுக்கு என்ன கவலை? அந்த காலத்தில் வாழ்ந்த சீனியர் பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய தலைவர் சுகேர் மொசேன் அவர் சொன்னதை நாம் கொஞ்சம் கவனிக்கணும். மனுஷன் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. சில சமயம் தண்ணி போடாமலே உண்மையை உளறி போடுவானுவ போல இருக்கு. பாலஸ்தீன மக்கள் என்று இங்கு யாரும் இல்லை. பாலஸ்தீன நாடு வேண்டும் என்று நாம் போராடுவது யூதர்களுக்கு தனி நாடு கிடைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான். பாலஸ்தீன நாடு என்பது நமது லட்சியம் அல்ல என்று அவர் கூறியிருக்கிறார். இதிலிருந்தே இவர்களது நோக்கம் நமக்கு நல்லாவே புரியும். அது பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். அரசியல் கட்சியாக தொடங்கப்பட்ட ஹமாஸ் கட்சியின் ரெண்டாயிரத்தி எட்டு தேர்தல் அறிக்கையில் கூட நாம் பாலஸ்தீனம் என்ற நாட்டை அமைப்போம் என்று அவர்கள் கூறவே இல்லை. ஜட்ஜ்மெண்ட் டே அன்று யூதர்களை நாம் கொல்லுவோம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் மதத்தில் மனிதர்களை கொல்லுவது ஒரு குற்றமில்லை. மனிதர்கள் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு குர்பானி ஆடுகள் தான். Jihad is the path to reach Allah and to hug seventy two virgin ladies என்று அவர்களுக்கு பாடம் கற்பிக்கப்பட்டது. யூதர்களை கொல்லுவதுதான் அல்லாஹ் அவர்களுக்கு இட்ட ஜட்ஜ்மெண்ட் டே கட்டளையாம். அது சரி, அதுக்கு நீங்க ஏன்டா இப்படி வம்படியா வந்து செத்து போய்கிட்டு இருக்கீங்க? ஊரே இடிச்சு நொறுக்கி போட்டுக்கிட்டு டென்ட் கொட்டாயில போய் சோறு தின்னுக்கிட்டு ரொட்டி துண்டுக்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. உங்க சிந்தனைகள் மாறாத வரைக்கும் உங்களை புதக்குழிக்குள்ள தள்ளாம எந்த யூதனும் ஓய மாட்டான். அவர்களோட அல்லாஹ் அப்படித்தான் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு போயிருக்காராம். பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் கொடுத்த நாடுகள் எல்லாம் வரிசையில வந்து உங்க தூதரகத்தை எப்போ எந்த கட்டடத்துல தொடங்க போறீங்கன்னு சொன்னா நாங்க கூட்டி பெருக்கி சுத் சுத்தம் பண்ணி வைக்கிறோம். உங்களுக்கு வேலை செய்ய சௌரியமா இருக்கும்ல, அதான் சொன்னேன். அல்லாஹ் இஸ்ரேலியன்கிட்ட வேற என்னெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காருன்னு கேட்டுக்கிட்டு நான் மறுபடியும் வருவேன். jai hind.